என்கிட்ட வந்து கேட்கறான், நீங்க திமுக வாக்கத்தான் பிரிக்க போறீங்களாமே. யாரு? Karunanithi ஓட்டையா? Karunanithi க்கு ஏது ஓட்டு சொல்லு பாப்போம். Karunanithi க்கு ஒத்த ஓட்டு, அதுவும் செத்த ஓட்டு. அது எதுக்கு எனக்கு? எனக்கு எதுக்கு? திமுக ஓட்டு என்பது Karunanithi ஓட்டு என்பது என் ஆத்தாள் அப்பனும் என் அண்ணனும் தம்பியும் என் அக்காவும் தங்கச்சியும் போட்ட ஓட்டடா, நான் போட்ட ஓட்டுடா. திமுக ஓட்டுன்னு தனியா ஒரு ஓட்டு வச்சிருக்கலடா, தனியா ஒரு ஓட்டு. நீ எழுதி வச்சுக்க, எழுதி வச்சுக்க. நீ Congress ஓட கூட்டணி சேராம போயிருவியோ நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னா நீ போடு, கூட இந்த கோமாளி Vijayakanth ஐயும் சேர்த்துக்கிட்டு போடு. நீ போடு கூட்டணி, நீ வா வா தமிழர் நிலத்துக்குள்ள, என் தெருவுக்குள்ள, எங்க ஆத்தாளப்பன்கிட்ட வா. நீ எழுதி வச்சுக்க, Congress உக்கு நீ சீட்டு கொடுக்கிற, நீங்க கொடுக்கிற மொத்த தொகுதியிலையும் அத்தனை திராவிட முன்னேற்ற கழக உடன் பிறந்தவனும் எனக்கு தான் வாக்கு செலுத்துவான். நீ எழுதி வச்சுக்க. நீ அதே மாதிரி தேமுதிகவுக்கு கொடுக்கிற அத்தனை சீட்லையும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற தூய தமிழ் மறவர்கள் அத்தனை பேர் எனக்கு தான் ஓட்டு போடுவான். எழுதி வச்சுக்க. நீ நான் வெளியில இருந்தவனை அடிப்பேன், அவன் உள்ள இருந்தே அவனை அடிப்பான். எழுதி வச்சுக்க. அவனுக்கு தெரியாதா? நீங்க தானே சொன்னீங்க, 10 ஆண்டு கால பதவியில 9.5 ஆண்டுகள் முடிச்சு கீழே இறங்கும் போது ஈழ தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்து விட்டது Congress. இப்ப எல்லாம் நல்லதா பண்ணிருச்சா? எதுக்கு கூட்டணி? எதுக்கு கூட்டணி? Vijayakanth மனைவி சொல்றா திமுக ரவுடி கட்சி. இப்ப அது புனித கட்சி ஆயிருச்சா? எப்படி? இனத்தை கொன்னவனும் கூட நின்று துரோகம் செஞ்சவனும் ஒன்னா சேர்ந்து வாரான். அன்னைக்கு ஊராம் அருவாள் எடுத்து வெட்டினான். இன்னைக்கு நாமளே அருவாவும் கம்பும் வேணுமா தூக்கி நிக்கிறான். ஆடா பாத்துக்கணும். முடிஞ்சா Congress தேமுதிக சீட்டை குறைச்சு கொடுங்க, இல்லைன்னா அவ்வளவு எனக்கு லாபம். பாத்துக்கணும் பாருங்க. அவர் ஐயா Stalin சொல்றாங்க 90 விழுக்காடு எங்க கட்சியில இந்துக்கள்னு. இதுக்கு எங்க அண்ணன் சிவவீரபாண்டி ஒண்ணும் பேசல, எங்க ஐயா வீரமணி ஒண்ணும் பேசல. 90 விழுக்காடுன்னு அது இன்னொரு பிஜேபியா? அது ஒண்ணுமே பேசலையே. 90 விழுக்காடு இந்துக்கள், இதுதான் நீங்க படிச்சு வந்த பகுத்தறிவா? இதுதானா? எப்படி அம்மா Jeyalalitha காலையில செய்தித்தாள்ல, அம்மா குடிநீர் மையம், அம்மா குடிநீர் திட்டம். இது என்ன புதுசா? அதான் 4 ஆண்டு 4.5 ஆண்டுல தெருவுக்கு 2 குடிநீர் திட்டம் இருக்கு, டாஸ்மார்க் அது பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. அது ஒண்ணுலதான் இந்த அரசு பாஸ் மார்க்கே வாங்கியிருக்கு. அம்மா குடிநீர் திட்டம். அப்ப இவ்வளவு காலமா தண்ணியை குடிக்காம நாங்க என்ன பண்ணோம்? இப்பதான் குடிநீர் திட்டமே கொண்டு வராங்க. இப்பதான் அணைக்கு குறுக்க, ஆற்றுக்கு குறுக்க அணை கட்ட அடிக்கல் நாட்டுறாங்க. ஆற்றுக்கு குறுக்க. எப்போ? அடுத்த மாசம் தேர்தல், ஆட்சி தேர்தல் ஆணையத்தை போகுது அதிகாரம். இப்ப அம்மா அடிக்கல் நாட்டுறாங்க. எங்க? இங்க இருந்தபடியே. ஆறு எங்க இருக்கு தெரியாது, ஆறு எங்க இருக்கு தெரியாது. எல்லாம் காணொலி ஆட்சி இல்ல, இது காணொலி காட்சி. அமைக்க அமைக்க பொத்தான்லே ஆட்சி. அவர் ஐயா இளைய தலைவர், எழுச்சி மிகுந்த தளபதி Stalin இறங்கி வராரு. அவர் சொல்றாரு, நடந்து வர்றவன்லாம் முதலமைச்சராக ஆசைப்படுறான், அப்புறம் உங்க அப்பா மாதிரி திருட்டுத்தனமா ட்ரெயின் ஏறி வர்றவனா ஆசைப்பட முடியும்? நடந்து வர்றவன் ஆசைப்படுறான்ட்டு நீங்க நடந்து நடந்து ஆசைப்பட்டு வாரீங்களே, ஏன் வந்து என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன குறை, உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன குறை? அந்த இதுல தவசின்னு ஒரு இது, இந்த சின்ன கவுண்டர்னு ஒரு படத்துல உச்சக்கட்ட காட்சியில் அந்த வில்லன், அம்மா என்னை மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க ஐயா, என்னை மன்னிங்க ஐயா, ஐயா போயிடாதீங்கய்யா, ஐயா என்னை மன்னிச்சிருங்க, கடந்த கால தவறுக்கு எங்களை மன்னிச்சிருங்க. பக்கத்துலதான் மாதா கோயில் இருக்கு, அங்கதான் பாவ மன்னிப்பு கொடுப்பாங்க, போங்க போங்க. அவர்கிட்ட சொல்லுங்க, ஐயா எங்களையும் மன்னிச்சிருங்க, தெரியாம நடந்த தவறுகளுக்கு மன்னிப்பு, தெரியாம நடந்த தவறுக்கு எங்களையும் மன்னிச்சிருங்கய்யா, பல ஆண்டுகளா தெரியாம உங்களுக்கு உங்க அப்பாவுக்கு ஓட்ட போட்டு விட்டோம்யா, மன்னிச்சு, இனிமே அந்த தவறை நாங்க செய்ய மாட்டோம்யா, மன்னிச்சு.